இசைப்பேழை வெளியீடு இப்பொழுது இங்கே நடைபெற இருக்கின்றது. இந்த இசைப்பேழையை வெளியிட்டு வைப்பதற்காக எங்கள் அன்பளிப்பு ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய தென்னிந்தியாவினுடைய பிரபல பாடகர் இசை தமிழன் உன்னிமேனன் இப்பொழுது அரங்கத்துக்கு வருகை தருகின்றார். எங்கள் கரகோஷத்தின் வாயிலாக எங்கள் மதிப்புக்குரிய இசை தமிழன் உன்னிமேனன் அவர்களை அளவெட்டி மக்கள் சார்பில் அன்போடு வருக வருகவென வரவேற்கின்றோம். எங்களுடைய விநாயகப் பெருமானுடைய ஐங்கரனின் இசைப்பாலை என்கின்ற இந்த இசைப்பாலையிலே பல பாடல்களை தன்னுடைய இனிய குரல் வளத்தினாலே தந்திருக்கக்கூடிய எங்களுடைய மதிப்புக்குரிய உன்னிமேனன் அவர்களை அன்போடு வருக வருகவென அளவை மக்கள் சார்பில் வரவேற்று அடுத்து இசைப்பாலை வெளியீட்டு வைபவத்துக்கு செல்ல இருக்கின்றோம். இப்பொழுது எங்களுடைய மதிப்புக்குரிய பாடகர் உன்னிமேனன் அவர்கள் இசைப்பேழையை வெளியிட்டு வைக்க இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய பிரதம விருந்தினர் சண்முகலிங்கம் ஐயா அவர்கள் அந்த பிரதியை சம்பிரதாயபூர்வமாக பெற்றுக் கொள்வார். திருமண மண்டப நிதிக்காக உங்களுடைய அன்பளிப்புகளையும் வழங்க வேண்டி இப்பொழுது இசைப்பேழையை சம்பிரதாயபூர்வமாக பாடகர் உன்னிமேனன் அவர்கள் வெளியிட்டு வைக்க அதனை முதன்மை விருந்தினர் பேராசிரியர் சண்முகலிங்கம் அவர்கள் பெற்றுக்கொள்ள இருக்கின்றார். தொடர்ந்து SVN கட்டட ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் கட்டடப் பொருள் வாணிபத்தினுடைய உரிமையாளர் திரு நவநீதன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து லண்டனைச் சேர்ந்த திருமதி சிவபாக்கியம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து ரூபன் பல்பொருள் வாணிபத்தினுடைய உரிமையாளர் திரு கந்தையா சிவரூபன் அவர்களையும், விநாயகர் பல்பொருள் வாணிபத்தினுடைய உரிமையாளர் திரு வல்லபன் அவர்களையும், அவர்களை தொடர்ந்து நிலா படமாடத்தினுடைய உரிமையாளர் திரு செல்லத்துரை செல்வரட்னம் அவர்களையும், தொடர்ந்து கொடியேற்ற திருவிழாவினுடைய உபயகாரர் சிவஞானம் சிவகரன் அவர்களையும், தொடர்ந்து கஜமுகன் பல்பொருள் வாணிபத்தினுடைய உரிமையாளர் திரு மகாலிங்கம் அவர்களையும், பூங்காவன திருவிழாவினுடைய உபயகாரர் வைத்திய கலாநிதி இந்திரமோகன் அவர்களையும், இன்றைய ஐந்தாம் திருவிழா உபயகாரர் திரு தாமோதரம் பிள்ளை கிருபானந்தன் அவர்களையும், அவர்களோடு இணைந்து விமல் புகைப்பட ஸ்தாபனத்தினுடைய உரிமையாளர் விஸ்வலிங்கம் விமலன் அவர்களையும் அரங்குக்கு அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது கும்பலாவளை ஐங்கரனுடைய இசைப்பேழை சிறப்பு பிரதிகள் எங்களுடைய அன்புக்குரிய பாடகர் உன்னிமேனன் ஐயா அவர்களால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மண் தந்த ஜோகேந்திரன் அவர்களுடைய பாடல்களையும் கொண்டு வெளிவந்திருக்கின்ற இந்த இசைப்பேழையை தென்னிந்தியாவினுடைய தெய்வீக இசையமைப்பாளர் வீரமணி கண்ணன் அவர்கள் வார்த்தைகளுக்கு ஏற்ற வளைவு கொடுக்க பிரபல பாடகர்கள் டாக்டர் சீர்காழி சிவசிதம்பரம், மதிப்புக்குரிய உன்னிமேனன் அவர்கள், உன்னி கிருஷ்ணன் அவர்கள், மதுபாலகிருஷ்ணன் அவர்கள், TL மகாராஜன் அவர்கள், பாடகிகள் திருமதி ரூபா ஸ்வேதா ஆகியோர் தங்கள் குரல் வளத்தால் இனிமை சேர்க்க எங்களூர் மண்ணின் செல்லையா ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த இசைப்பேழை தயாரித்திருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்து இப்பொழுது இந்த இசைப்பேழையுடைய சிறப்பு பிரதிகளை வழங்கி கௌரவித்த உன்னிமேனன் அவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து இந்த அரங்கத்திலே